குடும்ப மானத்தை காப்பாத்தணும்னா Kathir க்கும் ராஜிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் சரியான முடிவுன்னு எனக்கு தோணுச்சு. அது மட்டும் இல்லனே, அவங்க ரெண்டு பேருக்கும் இந்த கல்யாணத்துல ஒரு துளி விருப்பம் கூட இல்லனே. ஆனா நான் கல்யாணம் பண்ணி வச்சேனே. உங்க கௌரவத்தை முடிஞ்ச வரைக்கும் நான் காப்பாத்தணும் தான் நான் முடிவெடுத்தேன். உனக்கு தெரியுமா, கால்ல விழுந்து என் புள்ள கிட்ட நான் சம்மதம் வாங்கினேன். அம்மாக்காக என் புள்ள எனக்காக சரின்னு சொன்னான். அவனை பார்த்து வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க நீ.